களத்தில் இருந்து அதிமுகவை கட்டி தாவேக்கா இரண்டாவது இடத்துக்கு வரதுக்கு விஜயாவில் இருக்கக்கூடிய முதல் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுக எதிர்ப்பு இப்போ களத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இந்த திமுக எதிர்ப்பை ரொம்பவே குறைச்சிட்டாங்க சொல்லப்போனால் ஆளுங்கட்சி அவங்க எதிர்க்கிறது கூட கிடையாது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனைகளை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது இந்த இடத்தை தாமக தலைவர் விஜயர்கள் சரியா பயன்படுத்திக்கிறார்கு கேட்டா பயன்படுத்திக்கிறார் நேற்று பொதுக்கூட்டத்தில் கூட நீங்க பார்த்துருப்பீங்க மூச்சுக்கு முன்னூறு தடவை அவர் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறாரு திமுக மிதனை எதிர்ப்ப கணக்கு வழக்கெல்லாம் அள்ளி தெரிக்கிறாரு நாங்கள் தான் திமுகவுக்கு ஒரே மாற்று திமுக எதிர்ப்பு நாங்கள் தான் எங்களை தாண்டி திமுகவை வேற எந்த கட்சியாலும் எதிர்க்க முடியாது அப்படின்ற இடத்துக்கு தாமகாவை கொண்டு வந்துட்டார் காலங்காலமாக தமிழக அரசியல் இருக்கக்கூடிய ஒரே வாக்கு அரசியல் என்ன ஒன்று திமுக எதிர்ப்பு அதிமுக எதிர்ப்பு திமுக திமுக எதிர்ப்பு அதிமுக வாங்கி அதிமுக ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சியும் எதிர்ப்பு வாக்குகளை வாங்கி திமுக ஆட்சி அமைக்கும் இதுதான் கலங்கலமாக இருக்கு அப்ப ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும் போது அந்த கட்சி மீதான எதிர்ப்பு வாக்குகளை எந்த கட்சி முழுமையாக தங்க பக்கம் வாங்கிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது இருக்கு அந்த தான் விஜய் அவர்கள் முழுக்க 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 திமுக எதிர்ப்பை அள்ளி தெரிச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் கொஞ்சம் கூட செதறி அதிமுக பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுல கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காரு அந்த எதிர்ப்பு வாக்குகள் எல்லாத்தையுமே தாவேக்க பக்கம் கொண்டு வரணும் தான் அவருடைய முதன்மையான ஸ்ட்ராட்டஜியா இருக்கு இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்றது அதிமுகவை அவர் ஓரம் கட்டுறாரு கிட்டத்தட்ட கட்டிட்டாரு இப்போ ஆல்ரெடி இந்த எதிர்ப்பு வாக்குகள்ல தமிழக அரசியலில் இரண்டாவது கட்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு விஜய் அவர்கள் தாவேக்காவை உந்தி தள்ளி கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் இப்ப அதிமுகங்கிற ஒரு கட்சியை தன்வசம் படுத்துறதுக்காக விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய இரண்டாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா காலங்காலமாக அதிமுக இருக்கக்கூடிய லெகசி இரு எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா அவர்கள் கொள்கை தலைவர் அறிவிக்கும் போது அஞ்சு தலைவர்கள் தாவை தலைவர் அறிவிச்சிருந்தாரு அதுல எம்ஜிஆர் அவர்களும் அண்ணா அவர்களும் கிடையாது அதன் பிறகு பல இடங்கள்ல அண்ணாவையும் எம்ஜிஆர்களையும் எடுத்துக்கிட்டாங்க பேச ஆரம்பிச்சாங்க அவருடைய பிரச்சார வாகனங்களில் கூட அண்ணா எம்ஜிஆர் புகைப்படங்கள் இருந்துச்சு மதுரை மாநாட்டிலயும் அவங்க புகைப்படங்களை பயன்படுத்தினாங்க அப்ப சில ஒரு விமர்சனங்கள் வந்துச்சு கொள்கை தலைவரை அறிவித்து அஞ்சு பேர்த்துல இவங்க ரெண்டு பேர் கிடையாது எதுக்காக இவங்க ரெண்டு பேர் படங்களை எடுத்து வச்சுக்கிட்டு இவங்களை முன்னிறுத்தி அரசியல் பண்ணுறாங்க அப்புடின்ற ஒரு குற்றம் சாட்டு தவைக்கு மீது வைக்கப்பட்டுச்சு அதற்கும் விஜயகலனுக்கு பதில் சொல்லியிருந்தார் நாங்கள் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் முன்னெடுத்துவிட்டது அவங்களுடைய தேர்தல் அணுகுமுறைக்காக அவங்க தேர்தல் அணுகுமுறை நாங்கள் பயன்படுத்துகிறோம் அதனால் அவங்க புகைப்படத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம் அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் தமிழகத்துக்கு பொதுவான தலைவர் யாருக்கும் எழுதி கொடுக்கல அதனால் இவங்க நாங்கள் பயன்படுத்துகிறனால யாரும் அழுகணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு இவங்க தமிழகத்துக்கு பொதுவான தலைவர்களாக இருந்தாலும் எம்ஜிஆருக்கு ஒரு இன்னும் ஒரு வாக்கு வங்கி அப்படியே இருக்குது அவருடைய ரசிகர்கள் அவரை பார்த்து வளர்ந்தவங்க அவங்களுக்கான கட்சியில் இணைஞ்சவங்க அப்புடின்னு எம்ஜிஆருக்கான ஒரு குறிப்பு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இன்னும் இருக்கு அந்த வாக்கு சதவீதத்தை முழுசா நம்ம பக்க கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல விஜய் அவர்கள் எம்ஜிஆர் கையில எடுத்திருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும் அப்ப அதிமுகக்கே இருக்கக்கூடிய ஒரு லெகசி எம்ஜிஆர் இருக்கட்டும் அண்ணாவாக இருக்கட்டும் இப்ப ஜெயலலிதா அவர்களையும் கையில எடுத்துட்டாரு செங்கோட்டையன் அவர்கள் நேற்று அந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்களை பாராட்டி பேசும் போதும் விஜய் அவர்கள செங்கோல் கொடுக்கும் போதும் கூட பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வச்சிருக்காரு இது வந்து கண்டிப்பா அதிமுக கண்டிச்சிருக்கணும் ஆனா கண்டிக்கல இது வந்து அரசியல் கட்சிகள் எப்படி பார்க்குறாங்களோ அதை தாண்டி மக்கள் அது வேற விதத்துல பார்ப்பாங்க விஜய் அவர்கள்ட்ட ஒரு சமூக நீதி இருக்கு ஒரு சமத்துவம் இருக்கு எந்த கட்சியில் வந்தாலும் பரவாயில்ல அவங்க புகைப்படத்தை வச்சுக்க அனுமதி கொடுக்குறாரு அந்த புகைப்படத்தை இருக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறாரு அப்படின்னு மக்கள்கிட்ட அது விஜய்க்கு ஆதரவாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு இந்த இடத்துல கண்டிக்க அதிமுக தவறுது அதனால இங்கேயும் தமிழகத்துல இரண்டாவது மிகப்பெரிய கட்சி நாங்கள் தான் அப்படிங்கிறதுல அவர்கள் முன்னிறுத்துறாரு அதுலேயும் அவர் வெற்றி பெற ஆரம்பிச்சிருக்காரு அடுத்தது அதிமுகவை பலவீனப்படுத்தணுன்றதுக்காக விஜய் எடுத்த மூன்றாவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காலங்காலமாக எம்ஜிஆர் அவளாக இருக்கட்டும் ஜெயலலிதா அம்மையார் அவளாக இருக்கட்டும் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணும்போது அவங்க திமுகவை எதிர்க்கிறதுக்கனே பயன்படுத்தும் ஒரு பிரம்மாஸ்திரம் என்ன அப்படின்னா அந்த தீய சக்தின்ற வார்த்தையை கடந்த ஆறு வருஷமா வருஷமாக அதிமுகவோட ஆட்சியாக கூடிய எடப்பாடி பொது பொதுச்செயலாளர் எடப்பாடியாக இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி கட்சியில் இருந்த ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும் இவங்க யாருமே ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு தீவிரமாக இந்த தீய சக்தி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி திமுகவை விமர்சனம் பண்ண எதிர்க்கு தெரிவிக்க மறந்துட்டாங்க அந்த ஒரு வார்த்தையை விஜய் அவர்கள் எடுத்துக்கிறாரு எடுத்துக்கிட்டு அந்த ஏ எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் பாணியில திமுகவை தீய சக்தி அப்புடின்னு விமர்சனம் பண்றாரு அதற்கு நாங்க தான் மாற்று தாவேக்கா தூய சக்தி அப்படின்னு தாவேக்காவை முன்னிறுத்திக்கிறாரு இப்போ இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே தாவேக்காவும் திமுகவும் கேமுக்குள்ள வராங்க அதிமுக கேமை விட்டு வெளியவே போறாங்க அதைத்தான் விஜய் அவர்கள் பேசும்போதும் சொல்லியிருக்காரு நாங்க கூட தான் போட்டி போறோம் எங்களுக்கு களத்தில் எதிரி திமுக மட்டும்தான் களத்தில் இல்லாதவங்களும் களத்தில் சம்மந்தமே இல்லாதவங்களும் இப்போ களத்துக்கு சம்பந்தமே இல்லாதவங்க பாத்தீங்கன்னா அந்த நாம் தமிழர் பாஜக மாதிரி கட்சிகளும் சொல்லலாம் ஆனால் களத்திலே இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருன்னா அதிமுக தான் ஏன்னா அவங்க களத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இருக்குது ஆனால் அவங்க களத்தில் இல்லாமல் களத்தை விட்டுட்டு அவங்க உள்கட்சி பிரச்சனைகளை பார்க்கறதுலே பெரிய தீவிரமாக இருக்காங்க அதனால அவங்க களத்தில் இல்லை அப்படின்னு அதிமுக தான் குறிப்பிட்ட சொல்றாரு அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது அப்போ இந்த கேம்லயுமே கலத்தை விட்டு அதிமுக வெளியே தான் இருக்காங்க இதெல்லாம் விட அதிமுக முழுசா தன்வீசப்படுத்துறதுக்காக விஜயவர்கள் எடுக்கக்கூடிய நான்காவது ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை பலவீனப்படுத்தி அந்த கட்சியை சுக்குநீரா உடைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் விஜய் அதை பண்ண முடியுமான்னு கேட்டா விஜயவர்கள் கிட்டத்தட்ட அதை பண்ண ஆரம்பிச்சுட்டாரு தான் நிதர்சனமான உண்மை பிளஸ் எங்கூட்டினவர்கள் தாவேகா பக்கம் வந்துட்டார் ஏற்கனவே அதிமுகலேருந்து இருந்து வெளியே போன ஓபிஎஸ் ஆக இருக்கட்டும் டிடி ஜனகரன் இவங்களோட ஆதரவங்களை எல்லாத்துக்குமே கணிசமான அந்த அதிமுக ஓட்டு வங்கி இருக்கு ப்ளஸ் அவங்களுடைய ஜாதி வாக்கு வங்கிகளும் இருக்கு இவங்க இன்னும் யார் பக்கம் போறாங்க அப்படின்றது முடிவாகாம இருக்கு இதையும் தாண்டி அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் மாஜி மந்திரிகள் சில இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட முக்கிய நிர்வாகிகள் அங்கே அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே எப்படியாவது தாவேகா பக்கம் கொண்டு வந்துடணும் இவங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாரம்பரியமான தாவே அதிமுக ஓட்டு வங்கிய தாவேகா பக்கம் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் முனைப்பாக இருக்காரு அப்படிங்கிறதுல நேற்று அவர் சொல்லும் போதே தெரிஞ்சிருச்சு ஏன்னா அவரே வந்து ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு அண்ணன் செங்கோட்டை அவர்களை தொடர்ந்து இன்னும் பலர் நம்ம கட்சிக்கு வர தயாராக இருக்காங்க அப்படி வரவங்களுக்கு கண்டிப்பாக முக்கியமான பதவி கொடுக்கப்படும் அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்படும் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு இது மூலயமா அதிமுக கோர் ஓட் பேங்க் அந்த அதிமுகவே உழுதக்கூடிய ஓட்டு வங்கி எல்லாத்தையுமே நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரிய எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தாவேகா கொண்டு வந்துட்டால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஆட்சி அமைக்கிறத விஷயம் ரொம்ப இளி எளிமையாகவும் ஈஸியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் விஜயாவோடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜியாகவும் அவருடைய கோலாகவும் இருக்குது